விஸ்வாவசு வருடத்தின் நான்காவது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மிதுன ராசியில பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசியிலையும் சனி வந்து மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வந்து வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதோடு ஏழரை சனியில பாத சனி உங்களுக்கு நடைபெற்று இருக்கு. சனி பகவான் மீது செவ்வாயுடைய பார்வையும் இருக்குது. அப்போ ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப தேவை இந்த ஆடி மாதத்தில். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள பணப்பற்றாக்குறை, செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும். தொழிலில் உங்களுடைய நாணயம் அப்படிங்கிறது கெடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வேலையை இந்த நேரத்தில் முடிச்சு தரேன் அப்படின்னீங்கன்னா அந்த வேலையை அந்த நேரத்துக்குள்ளே முடிச்சு தரத்துக்கு முயற்சி பண்ணணும். உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கிறாரு. அப்போ பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி அப்படிங்கிறது இருக்கும். ஆறுல சூரியன் இருக்கிறாரு. பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரலாம். பிள்ளைகள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. அப்போ பிள்ளைகள் மேலே உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது அதிகமாக செலுத்தணும். பிள்ளைகளுடைய நட்பு வட்டாரத்தை பார்க்கணும். பிள்ளைங்கள்லாம் காலேஜுக்கு போகிறாங்களா இல்லை ஒழுங்காக படிக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப ரொம்ப அவங்கள பற்றின விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவர்களை அனுசரித்து போகணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் கும்பராசிக்காரர்கள். இந்த ஆடி மாதத்துல. ஆடி மாதம் பத்தாம் தேதியே மிதுன ராசிக்கு சுக்கிரன் போறாரு. சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரும்பொழுது பூர்வ புண்ணியத்தால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பூர்வ புண்ணியத்தால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும், ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்கும், ஆரோக்கியத்துல ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல செய்தி வந்து சேரும். பிள்ளைகளால ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளுக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன இருந்தாலும் பாதசனியின் ஆதிக்கம் இருக்கிறதால ஒரு சில தடைகளும் தாமதங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சீராகும். கொடுத்திருந்த பணம் வந்து சேரும். நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா கொடுத்து மகிழ்வீங்க. குல தெய்வ கோவிலுக்கு சென்று வாங்க. குல தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அபிஷேகம் இல்லை ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றலாம் இந்த மாதத்தில். ஆடி மாதம் பதிமூணாம் தேதியே கன்னி ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான அவரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ தொழிலில் ஒரு சில குறுக்கீடு அப்படிங்கிறது வரும். எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகரிக்கும். மறைமுக எதிரிகள் உருவாகுவாங்க. நண்பர்கள் கூட கூட இருந்தே குழி பறிப்பாங்கன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். அப்போ கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. நடக்கிறதுக்கு முன்பு நண்பராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும் கும்பராசிக்காரர்கள். இந்த மாதத்தில் எனக்கு இவ்வளவு வருமானம் வருது, நான் இந்தந்த இடத்துல முதலீடு பண்ண போகிறேன் அப்படிங்கிற உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடத்துல சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. பெரிய முதலீடு போடும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எந்த பெரிய முதலீடு போடும் பொழுதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்த்துக்குங்க இந்த ஆடி மாதத்தில். அதே மாதிரி ஒரு தொழில் இருக்குது அப்படின்னா அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறத உங்களுக்கு கை கொடுத்து உதவும். அதே மாதிரி பூர்வீக தொழில் செய்கிறவங்களாம் தாய் தந்தையரிடத்துலையோ இல்லை உங்களுடைய அண்ணன் தம்பிகளோ தாத்தா பாட்டிக்கிட்டெல்லாம் ஆலோசனை கேட்கறது ரொம்ப அவசியம் இந்த மாதத்தில். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு போகணும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வரும் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த ஆடி மாதம் முழுவதுமே செவ்வாய் சனியுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குது. சனி பகவான் வந்து வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் வந்து பலமிழந்து சஞ்சரிக்கிறாரு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு விரதம் இருந்து வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்கைக்கு உணவை வச்சுட்டு அதன் பிறகு காலையில் எழுந்து உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது, இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம். அதனால் வாகனம் மாற்றம் செய்வதிலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இந்த மாதத்தில் என்ன செலவுகள் செய்தாலும் அது நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையா, நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியே கடகராசிக்கு புதன் வரார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியானவர் புதன்.
பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் ஆறாம் இடத்துல வரும் பொழுது உங்களுக்கு கலவையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு பக்கம் கடனை அடைச்சிங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். பூர்வீக சொத்துல பிரித்து கொள்வதிலலாம் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். அப்போ கடன் சுமை காரணமாக ஒரு சிலர்லாம் நகைகளை அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை, மற்றவர்களிடத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எல்லாமே வரும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம். பரம்பரை சொத்து கைக்கு வரலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் அப்படிங்கிறது மாற்றப்படும். கேட்ட இடத்துல பொறுப்புகள் கிடைக்கல அப்படின்னாலும் கிடைச்ச பொறுப்பை இந்த மாதத்தில் ஏற்றுக்கிறது நல்லது. பெண்களுக்கெல்லாம் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சற்று குறைவாக தான் இருக்கும். கொஞ்சம் கடவுள் வழிபாடு, தியானம் இதை எல்லாத்தையும் மேற்கொள்ளணும். இந்த ஆடி மாதத்தில் கடவுளே கதி அப்படின்னு இருக்க முயற்சி பண்ணுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புல கவனத்தை செலுத்தணும். நீங்கள் உண்டு, உங்களுடைய படிப்பு உண்டுன்னு மட்டும் இருங்க. மற்றவர்கள் சொல்வதையோ மற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள்லையோ கவனத்தை செலுத்துறதை தவிர்த்துக்கணும். இந்த ஆடி மாதம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அது எல்லாமே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் ஓரளவு தீர்க்கக்கூடியதாக தான் இருக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஒரு உங்களால் முடிஞ்ச உதவியை மாற்றுத்திறனாளிகளுக்கோ இல்லை உங்களை தேடி வர்றவங்களுக்கோ இல்லை ரொம்ப வயதானவர்களாக இருப்பாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் அப்படிங்கிறத கொடுக்கணும் இந்த ஆடி மாதத்தில் கும்பராசிக்காரர்கள். அப்படி செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பொறுமையின் நிதானம் அப்படிங்கிறது அவசியம் தேவை. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கும்.